Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி 2024-25. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். 1/5/2024 மாலை 5:30 மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். 11/5/2025 வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து 18ஆம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது 1/5/2024 11/5/2025 வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு 40 நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 12 நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் 2.5 வருஷமாகும். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த குரு பயிற்சியில் பார்த்தீர்களேயானால் 1/5/2024 11/5/2025 வரலும் உண்டான 375 நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியின் காரணமாக சப்தமத்தில் குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம். ஏன்னா 7ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே 4ஆம் இடத்துல வந்து சனி பகவானும் 6ஆம் இடத்துல மறைந்த குரு பகவானும் இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள், தொய்வுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால உங்களுடைய அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமணமாகாத இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக பார்க்கறது. இதன் மூலியமாக தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரும். பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நடக்கும். எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் இருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது திருமணமாகி டைவர்ஸ் ஆகி அந்த மாதிரி தனித்து விடப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது திருமண பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். இதுவரையிலும் 11ஆம் இடத்தில் கேது பகவான் மட்டும் சஞ்சாரம் இருந்து குரு பகவானால் இப்பொழுது பார்க்கப்படுறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2 5ஆம் அதிபதி சப்தமத்தில் போய் இருக்கிறதுனாலையும், 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும் 5 7 11 இதெல்லாம் ஒத்து வர்றதுனால காதல் திருமணம் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காதலிக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக பெற்றோர்களின் சம்மதத்தோடு நல்லபடியாக நடக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தை ஏற்ற போகிறார். இதை தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய விரிவாக்கம் செய்யக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். 3ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 3ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால, வளர்ச்சியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுடைய இளைய சகோதரம் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எழுத்து பணிகளில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் மருத்துவம் சார்ந்த தொழில்கள், அதாவது இரத்த வங்கி, அதை தவிர இந்த டெஸ்டிங் பண்ணுறவா, அதை தவிர க்ளவுஸ் அந்த மாதிரியான இது விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது மருத்துவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேனால் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் ஜாக்பாட் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் அதுவும் யூனிஃபார்ம் சர்வீசஸ், IAS, IPS இதெல்லாம் எழுதுகிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராசி அதிபதி ராசிக்கு சப்தமத்தில் குரு பகவான் இருந்து அவர் 11ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அவரே வந்து 2ஆம் அதிபதி தனகாரகனே சப்தமத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருந்து நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஹெல்ப்பெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதுவும் வந்து சமையல் கலை வல்லுநர்கள் வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கும். ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு அலைச்சல்களை உண்டு பண்ணி அதன் மூலியமாக சிறு சிறு சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் அதை கடந்து வெளியில் வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொன்னான, ஒரு ஏற்றமான, ஒரு பெரிய வரவேற்பான குரு பெயர்ச்சியாக இருக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.